Welcome to K R R kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல ஒரு அருமையான சுவையில் ஒரு சூப்பரான vengaya chutney எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த vengaya chutney பார்த்திங்கன்னா ரொம்ப குயிக்காக ஈஸியாக செஞ்சிடலாம். அதே சமயம் இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நான் சொல்கிறது போல் ஒரு சில பொருள்லாம் சேர்த்து அரைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த சட்னியோட டேஸ்ட்டு சுவை ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் ஒன்றுக்கு ஒன்றே கிடச்சிக்கிட்டு இருக்கும். இப்போ வாங்க இந்த vengaya chutney எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ chutney செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஆறு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கணும். பச்சை மிளகாயை நல்லா அந்த மிளகாய் வந்து வதங்கி ஒரு மாதிரி வெள்ளையாக தெரியும். அது வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அரைக்கும் போது தான் அந்த chutney டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மிளகாய் வந்து காரத்துக்கு தகுந்த அளவு நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி ஒரு ஆறு மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா இதை வதக்கிக்கும். இப்போ பார்த்தா தெரியும் மிளகாய் நல்லா வதங்கி மேலே நல்லா வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இது வதங்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், மீடியம் சைஸில் உள்ளது, அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம். இந்த chutney வெறும் சின்ன வெங்காயம் மட்டுமே பயன்படுத்தி அரைச்சா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே சேர்த்து தான் அரைக்க போகிறேன். இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்குங்க. இந்த இஞ்சி சேர்க்கும் போது டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்குங்க இந்த சட்னிக்கு. நல்லா இதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளை வதக்கக்கூடாது, ஒரு கண்ணாடி பக்குவத்துக்கு தான் வதக்கிக்கணும். வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டோம் அப்படின்னாக்கா இந்த சட்னியோட டேஸ்ட் லைட்டாக இனிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு லேசாக வதக்கணும்னா போதும். இது வதங்கும் போதே இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. இப்போ பார்த்தா தெரியும் ஒரு ரெண்டு செகண்ட் தான் வதக்கி விட்டுருக்கேன். இந்த அளவு வதக்குனிங்கன்னா போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு எடுத்துக்குவோம். இந்த சட்னிக்கு பார்த்திங்கன்னா நம்ம தக்காளிலாம் எதுவும் சேர்க்க வேணாம். வெறும் வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை மட்டும்தான் வச்சு அரைக்க போகிறோம். டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இப்போ ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றிருக்கேன். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துருக்கேன். நம்ம தக்காளி எதுவும் சேர்க்கலை, புளி மட்டும்தான் இதில் சேர்த்து அரைக்க போகிறோம். அதனால் புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் சேர்த்துக்குங்க. தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேணாம். அப்படியே நல்லா திக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்குங்க. இந்த சட்னியை லேசாக கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அந்த ஒன்றும் பாதியமாக இருக்கிற மாதிரி அரைக்கும் போது தான் இந்த சட்னியோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது வந்து அம்மியில் வச்சு அரைப்பாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். அம்மி இருந்ததுன்னா அந்த சட்னியை அம்மியில் அரைச்சி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி மிக்சியில் தான் கொஞ்சம் லேசாக குறை குறைப்பாக அரைச்சிருக்கேன். இப்போ chutney ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். மாற்றினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மிக்சி ஜார் கழுவி தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த சட்னியில் பார்த்திங்கன்னா இஞ்சியும் கருவேப்பிலையும் சேர்க்குறது தனியாக ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாமல் சேர்த்து அரைச்சி பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளிப்பு ரெடி பண்ணியிருக்கேன். அதை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன்.
அவ்வளோதான், நம்மளோட வெங்காய கார chutney ரொம்ப சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப குயிக்காக ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். கொஞ்சம் கூட இந்த chutney மீதமாகாது. செஞ்ச உடனே எல்லா சட்னியுமே காலி ஆகிடுக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம கேஆர்ஆர் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேறொரு ரெசிபியோடு சந்திப்போம். Thanks for வாட்சிங்.